ஓம் சக்தி ஓம் சக்தி. பக்கத்து கொள்ளைக்காரியான பவானி அம்மாள் எப்படிப்பட்டவள்? எங்களின் கைப்பணத்தை எல்லாம் கரைத்து எங்களது சரீரத்தை உருக்கி சேவைகளை வாங்கி கொண்டு புல்லறிவாளர்களை வைத்து பொல்லாத சொற்களால் எங்களை திட்ட வைத்து ஆலயத்தை வெறுக்க வைத்தவள்தான் பவானி. இப்படிப்பட்ட தாய் இப்போது வருத்தமாய் இருப்பதாக வந்து சொன்னார்கள். மனம் கேட்கவில்லை, போய் கேட்கலாம் என்று நினைக்கின்றோம். வாருங்கள் நேயர்களே, நீங்களும். எங்கம்மா பவானிக்கு வருத்தம் வந்துடுச்சா? எல்லாரும் வாங்கம்மா என்னான்னு கேட்போம். அவ சோறு தண்ணி உண்ணாம சோர்ந்து இருக்கா, எல்லாரும் வாங்கம்மா என்னான்னு கேட்போம். கண்ணீரும் கடலாட்டம் பொங்கி வழியுதான், எல்லாரும் வாங்கம்மா என்னான்னு கேட்போம், என்னான்னு கேட்போம், என்னான்னு கேட்போம். மாசி மாசம் பொறக்குதடி அழகு பவானி, ஓ மன்னவரோடு சேர்ந்து நீயும் அருளை தரணுமே. மாசி மாசம் பொறக்குதடி அழகு பவானி, உன் மன்னவரோடு சேர்ந்து நீயும் அருளை தரணுமே. கீரை தண்டு போல நீயும் தோண்டு விட்டாக்க நாங்கள் யாருக்கிட்ட சொல்லிடுவோம் அழகு பவானி. ஏனம்மா பவானி நீ தேம்பி அழுவுற, எங்க ஆவி துடிக்குதடி அழகு பவானி. உனக்கு தாம்பூலம் பத்தலைன்னு சொல்லு பவானி, பெரிய தாம்பாளம் பூராவும் எடுத்து வைக்கிறோம். புடவை கோரச்சலுன்னு சொல்லு பவானி, நாங்கள் காஞ்சிப்பட்ட கண்ணறைய அடுக்கி வைக்கிறோம். ஏனம்மா பவானி நீ தேம்பி அழுவுற, எங்க ஆவி துடிக்குதடி அழகு பவானி. தங்க நகை பத்தலையா சொல்லு பவானி, நாங்கள் தங்க சோரங்கத்தையே கொண்டாந்து தாரோம். படையல் கோரச்சலுன்னு சொல்லு பவானி, பத்து வகை படையலையும் போட்டு வைக்கிறோம். ஏனம்மா பவானி நீ தேம்பி அழுவுற, எங்க ஆவி துடிக்குதடி அழகு பவானி. உனக்கு எதுக்கு இந்த வருத்தம் இன்னும் புரியலை, மூளையத்தான் கசக்கிக்கிட்டோம் எதுவும் விளங்கலை. நாங்கள் மூளையத்தான் கசக்கிக்கிட்டோம் எதுவும் விளங்கலை, எதுவும் விளங்கலை, எதுவும் விளங்கலை. உன் வருத்தம் என்னான்னு தெரிஞ்சு போச்சம்மா, ஒரு உபாயத்தை கண்டுகிட்டோம் அழகு கண்ணம்மா. கைலாசநாதருக்கு அழகு பவானி, நாங்கள் கடுதாசி போட்டு புட்டோம் அழகு பவானி. சேதியும் தான் சேர்ந்துடுச்சான் செல்ல பவானி, அங்கே சேதியும் தான் சேர்ந்துடுச்சான் செல்ல பவானி. பம்ப சத்தம் போட்டுக்கிட்டு அழகு பவானி, தன் பரிவாரம் புடை சூழ அழகு பவானி. பம்ப சத்தம் போட்டுக்கிட்டு அழகு பவானி, தன் பரிவாரம் புடை சூழ அழகு பவானி. கைலாசம்தான் விட்டு அழகு பவானி, உன் கண்ணாளர் கிளம்பி விட்டார் அழகு பவானி, உன் கண்ணாளர் கிளம்பி விட்டார் அழகு பவானி.
அட என்னம்மா பவானி நீ இப்படி சிரிக்கிற, என்னம்மா பவானி நீ இப்படி சிரிக்கிற, அண்ணு பூத்த பூவாட்டம் அழகு பவானி, இப்போ அழகாத்தான் நீ இருக்க அழகு பவானி. இனி எங்களுக்கு வேலை இல்லே அழகு பவானி, நாளைக்கு தான் நாங்கள் வரோம் அழகு பவானி. நீ நிறைய நிறைய வரத்தை தர வேண்டும் பவானி. அம்மா அம்மா பவானி அழகு பவானி, எங்கள் அம்மா அம்மா பவானி அழகு பவானி.